வணக்கம் நண்பர்களே. இப்படியும் சில மனிதர்கள் அந்த பகுதிக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் அஹ், கொடுப்பதற்கு ரொம்ப நன்றி. இன்றைக்கு வந்து சாலையோர உணவு கடையில் நான் சந்தித்த ஒரு தம்பியை பற்றி உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இந்த சாலையோர உணவு கடைகள் அப்படின்னாலே சென்னை போன்ற பெருநகரங்களில் அது ரொம்ப பிரபலம். இன்றைக்கு சூழலில் சென்னை மட்டும் இல்லை, பல இடங்களில் இந்த சாலையோர உணவு கடைகள் ரொம்ப பிரபலமாக இருக்குது. அதை பலர் வந்து பயன்படுத்துகிறார்கள், அதை நம்பி பலர் இருக்கிறார்கள். உணவுக்கான அந்த தொகை ரொம்ப குறைவாக இருக்குது. பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிட்ற அந்த தொகை அதுக்கு அதை விட கம்மியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இப்போல்லாம் கொஞ்சம் ஆரோக்கியமாகவும் நல்ல விதமாகவும் செய்யக்கூடியவர்கள் நிறைய இருக்கிறாங்க. அப்போது வீட்டில் சாப்பிட்ற மாதிரி ஒரு உணர்வு கிடைக்கக்கூடிய வீட்டு சாப்பாடு அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வும் அந்த டேஸ்ட்டில் கிடைக்கிது அப்படிங்கிற பல விஷயங்கள் இருக்கிறது. நான் ஒரு சந்தித்த ஒரு சுவையான விஷயத்தை பற்றி உங்கள்கிட்ட பேச போகிறேன். மே மாதத்தில் என்னுடைய துணைவியார் மற்றும் குழந்தைகள் எல்லோருமே ஊருக்கு போயிடுவாங்க. அப்போ அது மாதிரி இப்போ எல்லாருக்கும் மே மாதம் என்பது இது மாதிரி இருக்கிற பலருக்கு, ஆண்களுக்கு ரொம்ப சிரமத்துக்கு கொடு கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். அப்போ வந்து உணவு வந்து ஒன்று நம்மளே சமைச்சு சாப்பிட்ணும், அல்லது எங்கேயா கடைகளில் நல்ல மெஸ்ஸு பார்த்து சாப்பிடணும். அப்படி தான் நானும் சாப்பிட்டுட்டு வருவேன். அப்போ வந்து ஒரு நாள் என்னாச்சு, எங்கேயுமே நான் ரொம்ப என்னுடைய வேலைகள் முடித்து வருவதற்கு மதியத்தில் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. எல்லா கடைகளும் நான் பொதுவாக சாப்பிட்ற கடைகளில் உணவுகள் இல்லை. அப்போ திடீர்னு பார்க்குற போது ஒரு சாலையோர இந்திரா நகர் ஆர்ச்சிக்கு பக்கத்தில் ஒரு சாலையோர கடை, அந்த தம்பி கிட்ட ஒரு தயிர் சாதம் வாங்கினேன். பொதுவாக அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு தயிர் சாதமோ இல்லை தக்காளி அப்படி வாங்குற போது என்ன செய்வாங்க எல்லா கடைகள்னா, இப்போ ஒரு ஏதாவது ஒன்று ஒரு டிஷ் கொடுப்பாங்க, ஒரு ஊறுகாய், இல்லைன்னா கொஞ்சம் தெரிஞ்சவங்களா இருந்தால் கொஞ்சம் பொரியல் வைப்பாங்க, இல்லைன்னா ஒரு அப்பளம் கொடுப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் அந்த தம்பி ஒரு நாலு விதமான சைட் டிஷ் கொடுத்தாரு ஒரே ஒரு தயிர் சாதத்துக்கு. அதில் ஒரு ஊறுகாய் வச்சார், அப்புறம் ஒரு துவையல், தேங்காய் துவையல் மாதிரி ஒரு அருமையான துவையல் ஒன்று வச்சார், அப்புறம் மோர் மிளகா கொடுத்தாரு, அப்புறம் இதெல்லாம் இல்லாமல் வத்தல் கொஞ்சம் கொடுத்தாரு. இவ்வளவும் ஒரே ஒரு தயிர் சாதத்துக்கு நாலு விதமான டிஷ்ஷு கொடுக்குறாரு. சரின்னு நான் வீட்டில் வாங்கிட்டு வந்து அதை சாப்பிட்டு பார்த்தம்போது ஆச்சரியம் என்னென்னா, அது மாதிரி ஒரு தயிர் சாதம் நான் சாப்பிட்டதே இல்லை. எவ்வளோ பெரிய பெரிய ஹோட்டலில் சாப்பிட்ருக்கோம், நிறைய இடங்களில் சாப்பிட்ருக்கோம். ஆனால் இப்படி ஒரு எளிமையான கடையில் ஒரு எளிமையான தொகையில் அருமையான தயிர் சாதம் ரொம்ப சுவையாக இருந்தது. என்னால் அதை மறக்கவே முடியல, அப்படி ஒரு சுவை. அது மட்டும் இல்லை, அந்த ஒரே ஒரு தயிர் சாதத்துக்கு நாலு விதமான டிஷ்ஷு கொடுத்த கடை இதுவரைக்கும் எனக்கு தெரிஞ்சு எங்கேயுமே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. நான் அடுத்த நாளும் உடனே அங்கேயே போய் தயிர் சாதம் வாங்கினேன். அப்போது மறுபடி கவனித்தேன், அவர் நிறைய அந்த அந்த மதிய நேரத்தில் நிறைய கொடுக்குறாரு. தயிர் சாதம், தக்காளி சாதம், புளி சாதம், சாம்பார் சாதம், மிளகு சாதம், அப்புறம் வந்து புதினா சாதம் அப்படின்னு விதவிதமாக கீரை சாதம்னு ஒரு ஏழு எட்டு சாதங்கள் கொடுக்குறாரு. அங்கேயே அமர்ந்து சாப்பிட்றவர்கள் நிறைய பேர். அவர் வந்து ஒரு சாதம் கேட்குறவங்களுக்கு ம அது ஒன்று மட்டும் கொடுக்காம யார் என்னெல்லாம் கேட்குறாங்களோ அதெல்லாம் கொடுக்குறாரு. அவர் வந்து கொஞ்சம் தயிர் சாதம் வேணுமா அது சாப்பிடுங்க, தக்காளி சாதம் வேணுமா, சாம்பார் சாதம் வேணுமா, கீரை என்னெல்லாம் கேட்குறாங்களோ அதையும் கொடுத்து உபசரிக்கிறார். அவர் காசுக்கு தான் கொடுக்குறார் என்றாலும் கூட இந்த வகையான உபசரிப்பு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதனால தான் அவர்கிட்ட நிறைய கூட்டம் வருது அப்படின்னு நினச்சேன். அந்த கடை ரொம்ப கூட்டமாகவும் பிஸியாகவுமே இருக்கும். அப்போது இது ரொம்ப அடுத்த ஒரு நாள் பார்க்குற போது ஒரு ஐந்து வகையான சைட் டிஷ் கொடுத்தாரு. எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. நான் என்ன என்ன உங்களிடத்தில் பகிர்ந்துக்க விரும்புகிறேன் அப்படின்னா, ஒரு சிறிய விஷயந்தான், ஒரே ஒரு பட்டை சாதம் தானே, அவ்வளோதானே அது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் இல்லை, எந்த ஒரு சிறிய விஷயமாக இருந்தாலும் அதில் அதிகப்படியான மெனக்கெடல் யார் செலுத்துகிறார்களோ அவர்கள் வாழ்வில் வெற்றி பெறுகிறார்கள், சாதனையாளர்களாக மிளிர்கிறார்கள். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் அவர் அந்த பக்கம் போக வருகிற போது இந்திரா நகர் ஆட்சி தானே அடிக்கடி கவனிப்பேன். அப்போ ஒரு கடையில் சின்னதாக வைத்திருந்தவர் இன்றைக்கு ஒரு மூணு நாலு பேர் வேலை செய்கிற அளவுக்கு தனியாக ஒரு சின்னதாக கடை வச்சு நடத்துகிற அளவுக்கு உயர்ந்திருக்கிறார். அப்போ என்ன காரணம்னு யோசித்து பார்த்தேன். அவர் வந்து இது சின்ன வேலை தானே அப்படின்னு ரொம்ப சாதாரணமாக அந்த வேலையை செய்யாமல் அதுக்கு அதிகப்படியான உழைப்பையும் அதிகப்படியான மெனக்கடலையும் கொடுத்துருக்கிறார். அதான் காரணம். ஒரு தயிர் சாதத்துக்கு நாலு சைட் டிஷ் கொடுக்குறாருன்னா அவருடைய மெனக்கடல் எவ்வளோ பெரிதாக இருக்குன்னு பாருங்கள். அப்போது வருபவர்களையும் இன்முகத்தோடு உபசரிக்கிறார். பார்சல் வாங்கிட்டு போகிறவங்களுக்கும் தேவையானது எப்படிலாம் கேட்குறாங்களோ, ரெண்டு சாதம் வேணுமா எப்படிலாம் கேட்குறாங்களோ அப்படியெல்லாம் பார்சல் கொடுக்குறாரு குறைந்த தொகைக்கு. அதான் அதில் அப்போது சுவையாக கொடுக்குறார். இப்படி மெனக்கடல் செலுத்துகிற அந்த விஷயம் எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடித்திருந்தது. நண்பர்களே, ஒரே ஒரு விஷயந்தான், இது சின்ன விஷயந்தானே அப்படின்னு நாம் சாதாரணமாக நினைக்கிற விஷயங்களை இது சின்ன விஷயம் இல்லை. எந்த சின்ன விஷயம் செய்தாலும் அதில் அதிகப்படியான உழைப்பையும் மெனக்கெடலையும் யார் கொடுக்கிறார்களோ செலுத்துகிறார்களோ அவர்கள் சாதனையாளர்களாக மிளிர்கிறார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த சாலையோர கடை நடத்துகிற அந்த தம்பி, அந்த இளைஞர் ஒரு சாதனையாளராக என் கண்களில் மிளிர்கிறார். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.